வந்து திருப்பியும் பழைய இடத்துல இறக்கி விட்டதுக்கப்புறம் அங்கேயே ஒரு டாக்ஸியை பிடிச்சி அதே மாதிரி இவர் கண்ணை கட்டிக்கிட்டு போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிற ஏரியாவில் நின்றுக்கிட்டு இந்த பில்டிங் தான், ஆனால் இங்கே எங்கே இருக்காங்கன்னு தெரியல அப்படின்ட்டு ஒரு பிச்சைக்காரன் மாதிரி ஒரு வேஷத்தை போட்டுட்டு ஓ பிரியா ஓ பிரியான்னு ஒரு பாட்டு, ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே அனுமான் உன்னை காக்க சிறையில் உன்னை மீட்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாட்டு வரும். ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். அப்போ இந்த பாட்டை கேட்டு ஸ்ரீதேவி வந்து உள்ளே கட்டி போட்டிருக்க இடத்துல இருந்து ஒரு ஜன்னலை உடச்சி விட்ட உடனே இவர் மேலே போய் காப்பாத்துறாரு அப்படின்ற மாதிரிலாம் வரும். இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து இந்த மெயின் கதையை விட மெயின் கதை தான் இதில் முக்கியமான விஷயம். எது நாவல் வடிவத்தில் வரும்போது. ஆனால் திரைப்பட வடிவில் எஸ்பிஎம் வந்து வேற ஒரு விஷயத்த பண்ணியிருப்பார். அந்த விஷயம் வந்து ரொம்ப அட்டகாசமான விஷயம். மதராசப்பட்டினம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்துல வந்து ஒரு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த பெண் வந்து இங்க சென்னையை சேர்ந்த ஒரு தமிழ் இளைஞனை காதலிக்கிற மாதிரி வரும். அந்த படத்துல கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு பெண் வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வந்து இவரை பார்க்க வந்ததாகவும் அந்த பொண்ணு வந்து நல்லா தமிழ் பேசுறாங்கன்னு காமிச்சிருப்பாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து எங்க ஐயா எவ்வளவு சூப்பராக இங்கிலீஷ் பேசுவார் தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காட்சி மட்டும் தான் வச்சிருப்பாங்க. யாருக்குமே மனசுல ஒட்டவே இல்லை. அது ஏன் ஒட்டலைன்றதை பத்தி அந்த படத்தை பத்தி பேசும்போது நம்ம பேசுவோம். இந்த படத்துலயும் அதே மாதிரி ஒரு காட்சி வரும். எப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் பேசக்கூடிய ரஜினிகாந்த்